1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க, ஒரு தனி போருங்க, 7.5 HP free சர்வீஸுங்க, வீட்டிலிருந்தே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஆட்டோமேஷனுங்க, அது போக கண்காணிப்பு கேமராங்க, தார் ரோடு பேஸுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க வெள்ளோடுக்கு பக்கத்தால் அமைஞ்சிருக்குதுங்க. ஈரோட்டுக்கு வந்து ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா 16 கிலோமீட்டருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஈரோட்லேருந்து வந்தீங்க அப்படின்னா ரிங் ரோட்லேருந்து அதிகபட்சம் ஒரு 20 மினிட்ஸில் வந்து ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாங்க. 1 ஏக்கர் அளவுள்ள இந்த லேண்டில் வந்துங்க 85 தென்னை மரம் வச்சுருக்குதுங்க. அது போக பலா மரம், நாவல், மகாகனி இந்த மாதிரி வந்து இடையில மர வகைகளும் வச்சுருக்காருங்க. இந்த தென்னை மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 இயர்ஸ் ஆச்சுங்க. இன்னொரு 1.5 இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமெல்லாம் காப்புக்கு வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி பென்சிங் பண்ணியிருக்குதுங்க. இதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் வந்துடுதுங்க. தோட்டம் முழுவதும் அதே மாதிரி சொட்டு நீருங்க. இந்த போரை பொறுத்த அளவுக்கு சொல்லணும் அப்படின்னாங்க இதில் 24 ஹவர்ஸ் நீங்கள் எத்தனை நாள் கண்டினியூ ஓட்டுனீங்கனாலும் தண்ணி நிற்கிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு தண்ணி சௌகரியமுள்ள காடு. அது போக 7.5 HP free சர்வீஸும் வந்துடுதுங்க. இதில் வந்து ஃபுல்லி ஆட்டோமேஷன் பண்ணிட்டாருங்க தோட்டம் முழுவதும். அவர் ஈரோட்டில் இருக்காருங்க. ஈரோட்டிலேருந்து எல்லாமே ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு பண்ணி வச்சுட்டாருங்க. ப்ராப்பர்ட்டிக்கு தண்ணி பாய்க்கிறது அப்படிங்கிறது அந்த டைம் ஆனால் அதுவே கரெக்டாக பாய்ஞ்சிக்குமுங்க. சொட்டு நீருக்கு போகிற கேட் வால்வு எல்லாமே ஆட்டோமேஷன் பண்ணியிருக்காருங்க, ஃபுல்லி ஆட்டோமேஷனு. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு கேட் வாலுக்கும் ஒரு குறிப்பிட்ட டைம் செட் பண்ணியிருக்காரு. அந்த டைம் ஓடினதுமே ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கேட் வாலுக்கு சேஞ்ச் ஆகி தண்ணி பாஞ்சிட்ருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு தோட்டமாக இருந்தாலும் வாட்டர் வந்து கன்சிஸ்டன்சியாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தானுங்க அது வந்து அதோடய வளர்ச்சி வந்து நல்ல வகையில் இருக்கும். ஸோ வந்து ஆட்டோமேஷன் பண்ணுறதோட பெனிஃபிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மர வகைகள் வந்து அது கிடைக்க வேண்டிய தண்ணி தினமும் எவ்வளோ கிடைக்கணுமோ அது கரெக்டாக கிடச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாகவும் வளர்ச்சி அடையுங்க. இவர் இப்போ தான் ரீசெண்டாக ஆட்டோமேஷன் போட்டிருக்காருங்க. அதுக்கு முன்னால் தோட்டம் இருந்ததுக்கும் இப்போ ஆட்டோமேஷன் போட்டதுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தோட்டம் நல்லமாக வந்துருச்சுங்க. உரமெல்லாம் வாங்கி தென்னை மரத்துக்குலாம் நல்லா உரம் வச்சுருக்காருங்க. இதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு வந்துடுதுங்க. மாடு கட்டுத்தர கட்டிக்கலாம். அது போக ஆள் குடியிருக்கலாங்க. இப்போ ஆள் வந்து லைவில் குடி இருந்துகிட்ருக்குறாங்க. அவங்க வந்து இப்போதைக்கு வீட்டில் ஃப்ரீயாக குடியிருந்துக்கிறாங்க. தோட்டத்தை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாதுங்க. தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக அது பாஞ்சிட்ருக்குது. இந்த தோட்டத்தில் வந்துங்க போர் வந்து சிறப்பான முறையில் தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. இந்த தண்ணி வந்துங்க தொட்டிக்கு வந்துருங்க. தொட்டி ஒன்று இதுக்குள்ளார இருக்குதுங்க. தொட்டியோட கெப்பாசிட்டி வந்து 8000 லிட்டருங்க. தொட்டிக்குள்ளே ஒரு 3 HP motor போட்டிருக்காருங்க. போர் தண்ணி வந்து இந்த தொட்டிக்குள்ளே விழுந்துருமுங்க. இந்த போர் தண்ணி வந்து தொட்டிக்குள்ளே ஃபுல்லாக ஆனதுமே போர் மோட்ரு ஆஃப் ஆயிருங்க. அது போக போர் மோட்ரு ஆஃப் ஆனதுமே அடுத்த செகண்டே வந்து உங்களுக்கு வந்து தொட்டிக்குள்ளே ஒரு 3 HP motor இருக்குது பாருங்கள். அந்த மோட்ரு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகி சொட்டு நீர் வந்து கேட் வால் 1 2 எல்லாமே அதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற டைமுக்கு ஓட ஆரம்பிச்சிருங்க. ஸோ வந்து இது எல்லாமே தண்ணி பாயிறது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ அதனால் வந்து தண்ணிக்கு வந்து அந்த டைம் ஆனால் கரெக்டாக அது பாட்டுக்கு பாஞ்சிட்டு கிடக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கருங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. காடு வந்து வட சரிவுங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீடுமே கட்டுத்தரையும் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு போர் இருக்குதுங்க. அது போக 7.5 HP free service, agri free service இருக்குது. அது போக வீட்டுக்கு ஒரு 100 யூனிட் ஃப்ரீ உள்ள வீட்டுக்கு ஒரு தனி சர்வீஸும் இருக்குதுங்க. வீட்டில் இப்போ ஆள் குடி இருந்துட்டு வராங்க. அதுபோக தோட்டம் முழுவதும் இப்போ ரீசெண்ட் அப்டேட்டடில் உங்களுக்கு வந்துங்க ஆட்டோமேஷனும் பண்ணியிருக்காரு. சர்வேலன்ஸ் கேமராவும் பொருத்தியிருக்காருங்க. 360 சர்வேலன்ஸ் கேமரா ரெண்டு வச்சுருக்காருங்க. நீங்கள் வந்து வீட்டிலேருந்தே தோட்டத்தை மானிட்டர் பண்ணிக்கலாம். தோட்டத்தில் வந்துங்க இப்போ வந்து பாதுகாப்புக்காக பக்கத்து ஊருக்காரரே குடியிருக்காருங்க. ஸோ வந்து அவர் ஃப்ரீயாக தான் பார்த்துட்ருக்காப்புல. ஸோ அதனால் வந்து அவருக்கு வீடு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். நம்ம தோட்டத்தை அதுக்கு பதிலாக ஃப்ரீயாக அவர் பார்த்து கொடுத்துட்றாரு. அதனால் வந்துங்க எல்லா வசதியுமே இதில் வந்து பர்ஃபெக்டாக வந்து பண்ணி வச்சாச்சுங்க. இது ஒரு ஏக்கரின் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 1,25,00,000 கோட் பண்ணியிருக்காருங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி ஓகே அப்படின்னா வந்து நேரில் வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா அப்புறம் தோட்டத்துக்காரரே வர சொல்லலாம். அப்புறம் அவர்கிட்டயே நீங்கள் பேசிக்கங்க. அனைத்து வசதியும் உள்ள பர்ஃபெக்டான தோட்டமுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தோப்பு தேவைன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கங்க. மேலும் வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது இடம் தோட்டம் விற்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.